எப்போ பார்த்தாலும் நம்மளை யாராவது குணப்படுத்துவாங்களா? அங்கே போகலாமா, இங்கே போகலாமா, மருந்து சாப்பிட்லாமா, மாத்திரை சாப்பிட்லாமான்னு பல இடங்களுக்கு போய் நிறைய செலவு பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணி அலைஞ்சிட்ருக்கீங்க.
ஹார்ட்வேர் வந்து நம்ம பாடி, சாஃப்ட்வேர் வந்து மனசு, ஓகே, எலக்ட்ரிசிட்டி தான் வந்துட்டு பிராணசக்தி.
நிறைய பேர் தப்பு தப்பாக எடுக்கிறாங்க, சரியில்லை, அந்த அந்த ரெய்க்கிவே எல்லாம் கெடுத்துட்டாங்க அப்படின்னு ஒதுங்கிட்டாங்க. மீண்டும்
அந்த அறிவுத்திறன்ல கோடியில ஒரு துளி கூட நமக்கு இல்லை இல்லைங்களா? அந்த அளவுக்கு நம்மளால புரிஞ்சிக்க முடியாத ஒரு பிரம்மாண்டமான பிரபஞ்ச சக்தி.
அற்புதமான ஒரு படிப்பு, படியுங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள்.
அதோட மெமரிய அடுத்த செல்லுக்கு பாஸ் பண்ணிட்டு போகுது, புரியுதுங்களா? அதுதான் வந்து செல்லுலார் மெமரிஸ் அப்படிங்கிறாங்க.
வாழ்க வையகம். ரெய்க்கி 5 நாளில் ஆன்லைன் மூலமாக கற்றுக்கொள்ளலாம். ரெய்க்கின்னா என்ன? அதாவது நமது எண்ணங்களை, எனர்ஜியை, சக்தியை, ஆராவை, கண்ணுக்கு புலப்படாத சக்தியை பயன்படுத்தி செய்யும் ஒரு பயிற்சி, சிகிச்சை. எல்லார் வீட்லேயும் யாராவது ஒருத்தர் ரெய்க்கி கற்றுட்ருக்கணும். இந்த ரெய்க்கி கற்றுக்கிறதுல முக்கியமான விஷயம் என்னென்னா 3 விஷயங்கள். 1, மருந்தில்லா மருத்துவம். 2, Distance Healing, தூரத்தில் இருக்கிறவங்களை குணப்படுத்தலாம். நாம் ஒரு இடத்துல இருப்போம், நோயாளி இன்னொரு நாட்டில் இன்னொரு ஊரில் இருப்பாங்க, இங்கிருந்து குணப்படுத்தலாம். 3, செல்ஃப் ஹீலிங், நமக்கு நாமே சக்தி அதிகம் பண்ணிக்கலாம், நமக்கு நாமே குணப்படுத்திக்கலாம். 3 விதமான முக்கியமான விஷயங்களை கொண்டுள்ளது தான் ரெய்க்கி. எனவே ரெய்க்கியை 5 நாளில் ஆன்லைன் மூலமாக கற்றுக்கொள்ளுங்கள். அருமையாக இருக்கும். என்ன கேட்டால் ரெய்க்கி யார் கற்றுக்கணும்னா நோயாளிகள் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு நீங்களே செல்ஃப் ஹீலிங் பண்ணிக்கலாங்க. எப்போ பார்த்தாலும் நம்மளை யாராவது குணப்படுத்துவாங்களா? அங்கே போகலாமா, இங்கே போகலாமா, மருந்து சாப்பிட்லாமா, மாத்திரை சாப்பிட்லாமான்னு பல இடங்களுக்கு போய் நிறைய செலவு பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணி அலைஞ்சிட்ருக்கீங்க. உங்களுக்கு நீங்களே குணப்படுத்துறதுக்கு ரெய்க்கி இருக்குது. ரெய்க்கி கற்றுக்குங்க. முதல்ல ரெய்க்கியில் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, அந்த ரெய்க்கி சிகிச்சை கொடுக்குறவர் முதல்ல தன்னை சரி பண்ணிக்குவாருங்க, அதுக்கப்புறம் தான் மற்றவங்கள சரி பண்ணுவாங்க. செல்ஃப் ஹீலிங் தான் இம்பார்ட்டண்ட்.
ரெய்க்கியில் நமக்கு நாமே குணப்படுத்துகிற செல்ஃப் ஹீலிங் இருக்குது, Distance Healing இருக்குது, தூர சிகிச்சை இருக்குது, மருந்தில்லா வைத்தியம். அது கண்ணுக்கு தெரிலங்கிறக்காக பலர் நம்பாமல் இருக்கலாமே தவிர அதை அனுபவித்து பார்த்தா தெரியும். ரெய்க்கி ஒரு அருமையான கலை, எல்லோரும் கற்றுக்க வேண்டிய ஒரு அத்தியாவசிய கலை ரெய்க்கி. ரெய்க்கி 5 நாளில் ஆன்லைன் மூலமாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். இந்த வகுப்பு ஒரு ஆன்லைன் வகுப்பு. இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் 1000. இந்த வகுப்பை நடத்துபவர் மாஸ்டர் சாய் நிர்மலா மேடம் அவர்கள். பெங்களூரை சேர்ந்த சாய் நிர்மலா அப்படிங்கிறவங்க பல வருடமாக ரெய்க்கி சம்பந்தமான ரிசர்ச் செஞ்சு ஆராய்ச்சி செஞ்சு பல வருடமாக வகுப்பு நடத்திட்டு இருந்தவங்க. அதுக்கப்புறம் இந்த ரெய்க்கிங்கிறது நிறைய பேர் தப்பு தப்பாக எடுக்கிறாங்க, சரியில்லை, அந்த ரெய்க்கிவே எல்லாம் கெடுத்துட்டாங்க அப்படின்னு ஒதுங்கிட்டாங்க. மீண்டும் எனது வேண்டுகோளுக்காக மீண்டும் வந்து அந்த வகுப்பை நமக்காக மட்டும் எடுக்கிறாங்க சாய் நிர்மலா மேடம் அவர்கள். இந்த ரெய்க்கி வகுப்பை உங்களுக்கு கொடுக்கும் சாய் நிர்மலா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள், அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும்.
வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம வந்து இந்த காக்கை பிரின்சிபல்ஸை நம்ம காக்கை அப்படிங்கிற அவங்க சொல்கிறாங்க. அதாச்சும் இந்த அடிப்படை ரெய்க்கி கோட்பாடுகள் அது தெரியறதுக்கு முன்னாடி ஒரு கொஷின்ஸ். ஓகே, ஸோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம வந்துட்டு நேற்றுக்கே நான் வந்து இந்த ஒரு கம்ப்யூட்டரை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக கொடுத்தேன் இல்லைங்களா? கம்ப்யூட்டரில் வந்து ஹார்ட்வேர் வந்து நம்ம பாடி, சாஃப்ட்வேர் வந்து மனசு, ஓகே, எலக்ட்ரிசிட்டி தான் வந்துட்டு பிராணசக்தி. ஓகே, ஸோ அதில் இருக்க அந்த ஒரு மதர் போர்டு வந்து ஆன்மா அப்படின்னு சொன்னோம் சரிங்களா? ஸோ ஹார்ட்வேரில் ஹார்ட் டிஸ்க், இது ஹார்ட்வேர் அப்படின்னு சொல்கிற அந்த கம்ப்யூட்டரில் ஒரு ஹார்ட் டிஸ்க் இருக்குது. ஹார்ட் டிஸ்கில் எல்லா ஃபைலையும் ஸ்டோர் பண்ணுறோம். அதே மாதிரி நம்மளோட நினைவுகளை நம்ம எங்கே ஸ்டோர் பண்ணுறோம்? எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நம்ம வந்து நம்மளோட மூளையில் ஸ்டோர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை. ஸோ இப்போ நிறைய வந்துட்டு ஒரு சயின்டிஃபிக் ரிசர்ச்சில் அறிவியலாளர்கள் நிறைய சொல்லியிருக்காங்க, வந்து நம்ம வந்து என்டையர் பாடியில் நம்மளோட உடல் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம வந்து அதுக்கு நம்ம அதை ஸ்டோர் பண்ணுறோம். ஓகேங்களா? So cellular memories. So ஒவ்வொரு செல்லுமே கூட உங்களோட ஒரு ஸ்டோரேஜ் யூனிட்டாக அது வந்து யூஸ் ஆகுது. ஓகேங்களா? அண்ட் ஒவ்வொரு செல்லுக்குமே ஒரு ஞாபக சக்தி இருக்குது. ஸோ அதனால தான் இப்போ ஏதோ ஒரு இடத்துல வந்து அடிபட்டுடுது. அந்த அடிபடும்போது அந்த இடத்துல வந்து ஒரு தழும்பு வருது.
உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு செல்லுக்கும் ஒரு 7 வருஷம்தான் அதோட ஆயுள். அப்படின்னாக்கா ஒவ்வொரு 7 வருஷமும் நம்மளோட உடல் புதுப்பிச்சுட்டே இருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து ஒரு புது உடல் வருது. 7 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம உடல்ல இருந்த எந்த செல்லுமே இன்னைக்கு இல்லை. அப்ப இந்த தழும்பு, எப்பயோ அடிபட்ட தழும்பு ஏன் மாற மாட்டேங்குது? எனக்கா அந்த செல் வந்துட்டு அது இறக்கும்போது அதோட மெமரியை அடுத்த செல்லுக்கு பாஸ் பண்ணிட்டு போகுது. புரியுதுங்களா? அதுதான் வந்து செல்லுலார் மெமரிஸ் அப்படிங்கிறாங்க. ஓகே, ஒரு காந்தியை எடுத்துக்கோங்க. அவர் காந்தியை வந்துட்டு நீ இந்த கிளாஸ்ல நீ இருக்கக்கூடாது நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கிலேயர் வந்து அவரோட பெட்டியோட சேர்த்து அவரையும் பெட்டியை தூக்கி போட்டு அவரை இறக்கி விட்டுறாரு அங்க தென்னாப்பிரிக்கால ஒரு ரயில் பயணத்தை போது. அந்த நிகழ்ச்சி வந்து ஒரு எதிர்மறை நிகழ்ச்சி. ஆனா அது எதுக்கான வித்தான ஆனது? அங்கதான் அவர் வந்து தென்னாப்பிரிக்கால சுதந்திர இயக்கத்தை அங்க ஸ்டார்ட் பண்ணாரு. அது வெற்றிகரமா நடந்த பிறகுதான் இங்க அவர் வந்து அதையே இங்க வந்து மறுபடியும் ரிப்பீட் பண்ணாரு. புரியுதுங்களா? ஸோ எப்பயுமே இந்த எதிர்மறை அண்ட் நேர்மறைங்கிறது காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி மாறிடும். ஆனா நம்ம வந்து நம்மளோட கான்சியஸ் மைண்ட்ல அப்ப நம்ம வந்துட்டு மனசு வந்து இதை எனக்கு பிடிக்கலன்னு ஸ்டோர் பண்ணது. அதுக்கப்புறம் நம்ம தியானத்துல உட்கார்ந்து எண்ணங்களை வந்து வெளியில எடுத்து அதுல நம்ம வந்து நம்மளோட பர்செப்ஷன், நம்மளோட ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம அப்பா வந்து பிடிக்கல அப்படின்னு சொன்ன அந்த ஒரு உணர்ச்சிகளை நம்ம மாத்தலைனாக்கா அந்த எண்ணப்பதிவு அப்படியே தான் இருக்கும். ஸோ அந்த எண்ணப்பதிவு என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னாக்கா, இந்த எண்ணப்பதிவு எல்லாமே வந்துட்டு உள்ள வந்து கொஞ்சம் நம்மளோட பிராணசக்தியை உள்வாங்கிட்டே இருக்கும். ஸோ எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே உங்களோட பிராணசக்தியை நிறைய உள்வாங்கிட்டே இருக்கும். ஆகாயங்கிறது என்னங்க? வெற்றிடம். ஆகாயங்கிறது வெற்றிடம். அந்த வெற்றிடத்துல இத்தனை கோள்கள் இவ்வளோ ஒரு ஒழுங்குல அதை பாட்டு சுத்தி வந்துட்டு இருக்கு. அதுக்கு சுத்தி வர்றதுக்கு என்ன மாதிரியான ஒரு அறிவுத்திறன் தேவைப்படும்? ஸோ அப்ப இந்த படைச்ச பிரபஞ்ச சக்திக்கு அந்த அறிவுத்திறன் இருக்குது இல்லைங்களா? அந்த அறிவுத்திறன்ல கோடியில ஒரு துளி கூட நமக்கு இல்லை இல்லைங்களா? அந்த அளவுக்கு நம்மளால புரிஞ்சிக்க முடியாத ஒரு பிரம்மாண்டமான பிரபஞ்ச சக்தி. ஆனா அந்த பிரபஞ்ச சக்தி ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் உள்ளேயும் இருக்கு. அதுக்கு தெரியும் இது வந்து எப்படி நடக்கணும், எப்படி வழி நடத்தி கொண்டு போகணும்னு அதுக்கு தெரியும் இல்லைங்களா? ஸோ அந்த பிரபஞ்ச சக்தி மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வழிநடத்திட்டு போகிறதுக்கு தான் இந்த ரெய்க்கி கோட்பாடுகள் நமக்கு உதவும்.
இந்த வகுப்பு ஏப்ரல் 21ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் நீங்கள் பதிவு செய்யணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டருங்கிற இடத்துல போய் சர்ச் பட்டனில் போய் ரெய்க்கி லெவல் 1ன்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த விஷயங்கள் வரும். அதிலேயே நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணலாம். 1000 ரூபாய் செலுத்தி புக் பண்ணிங்கன்னா லிங்க் வரும். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் ரெய்க்கி கற்றுக்கலாம். ரெய்க்கி 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, ரெய்க்கி லெவல் 1. ரெய்க்கி கற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு நீங்களே குணப்படுத்திக் கொள்ளுங்கள். ரெய்க்கி கற்றுக்கொள்ளுங்கள், செல்ஃப் ஹீலிங் செய்து கொள்ளுங்கள். ரெய்க்கி கற்றுக்கொள்ளுங்கள், Distance Healing செய்யுங்கள். ரெய்க்கி கற்றுக்கொள்ளுங்கள், தூரத்தில் உள்ள நபர்களை குணப்படுத்துங்கள். ரெய்க்கி கற்றுக்கொள்ளுங்கள், இது ஒரு மருந்தில்லா வைத்தியம். ரெய்க்கி அற்புதமான ஒரு படிப்பு, படியுங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar.